மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். சந்தன மரத்தில் வந்து இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. அதை என்ன தவறு அப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. யார் பேச்சுமே கேட்காதீங்க. இந்த சந்தன மரத்தை இந்த தவறை செஞ்சீங்கன்னா உங்கள் மரம் வந்து அது ஒரு முதிர்ச்சி அடையிற நேரத்தில் இந்த மாதிரி இந்த மாதிரி தனது வேர்களை வந்து இப்படி இழக்க நேரிடும். அதில் என்னென்னா சந்தனத்தில் மெயினு உங்களுக்கு நீங்கள் கணக்கெடுக்கிறது என்ன என்ன எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதோட சேவு உள்ளே இருக்கும் அந்த வைரமான அந்த சந்தனத்தை சந்தனம் தான். அதே நீங்கள் வந்து பறி கொடுத்துட்டீங்கன்னா ஒன்றத்துக்கு ஆகாது. அதனால் அது எப்படி அதை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து அந்த காணொலி. சரியா? சந்தன மரத்தில் இப்போ காமிக்கிறேன் என்னோடய மரத்தை. அதோட ஒரு வேரை தான் நான் உங்களுக்கு பிடுங்கி வச்சுருக்கேன். இந்த மரம் ஒன்று ஒன்றத்துக்கு ஆகாது. ஸோ இது வந்து ஒரு ஒரு உங்களுக்கு வந்து ஒரு பாடமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். அதே மாதிரி இன்னொரு மரத்தை இது அதுக்கு ஒரு இன்னொரு மரத்தை இங்கே காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு எப்படி அந்த மரம் எப்படி இருக்குது, இப்போ நான் என்னோடய பழைய மரத்தை உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க பார்ப்போம். சந்தன மரத்தை பொறுத்த வரைக்கும் மரத்தை வந்து எக்காரணம் கொண்டு அருவா வச்சு கழிக்காதீங்க. அப்படியே விட்டுருங்க. மரத்தை சின்ன கண்ணுலேருந்து விட்டுருங்க. மரம் சந்தன மரம் வந்து உங்களை நினை நினைக்கிற மாதிரி தேக்க மரமோ இல்லை மகாக்கனியோ இல்லை வேங்கையோ இல்லை காயாவோ அப்படின்லாம் மரம் பெருக்காது. சரியா? மரம் வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலில் தான் இருக்கும். மரம் வந்து இந்த இந்த பெருமை வந்தாலும் பெருசு தான் உங்களுக்கு. இந்த பெருமை வந்தாலும் பெருசு தான். இதுக்கு மேலே மரம் சந்தன மரம் வந்து ரொம்ப இவ்வளோ பெருசெல்லாம் இவ்வளோ பெருசெல்லாம் சந்தன மரம் வந்து நீங்கள் நீங்கள் வரலாம் வராது. நீங்கள் என்ன தான் கழிச்சாலும் அதோட தன்மை வந்து சந்தன மரத்தோட வந்து ஒன்று வந்து இப்படி இருக்கும், ரெண்டு கையை நீங்கள் பிடிக்கிற மாதிரி இருக்கும், இல்லாட்டி இதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். சரியா? இது வந்து நம்ம வச்ச மரம். இந்த மரத்தை இளமரமாக இருக்கும் போது நம்ம கழிச்சு விட்டோம். அப்போ கழிச்சு விடும் போது என்ன ஆச்சுன்னா இது மாதிரி இந்த பாருங்க, இந்த மாதிரி பொந்தடிச்சு பாருங்க, பொந்தடிச்சு இங்கே இங்கே அடிச்சிருக்கு, இங்கே பாருங்க, இந்த பாருங்க, இந்த இந்த இடம் இந்த இடம்லாம் சேவு. இதுக்கு வந்து மெயின் வந்து சந்தனத்துக்குள்ள வந்து சேவு இருக்கும். அந்த சேவுலாம் வந்து வீணாயிருச்சு. இங்கே வாங்க, அப்படியே வாங்க. பெரும் வந்து இழப்பு இந்த மரம் வந்து இந்த மரம் வந்து ஒரு வீணாக போன வீ சும்மா ஒரு ஒரு அழகு தான் போன அவங்க வச்சிருக்கோம். இந்த தவறை வந்து நீங்கள் செய்யக்கூடாது. நீ சந்தன மரம் வைக்கிற நபர்கள் வந்து கழிக்கலாம் அப்படின்னு வச்சுட்டு கழிச்சிங்கன்னா இப்போ நீங்கள் இள மரத்துலேயே கழிச்சிங்க கழிச்சாலுமே உங்களுக்கு வந்து சிக்கல் வந்துடும். இங்கே பாருங்க, எப்படி நீங்கள் மரத்தை விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. அது அப்படியே அந்த குச்சி சந்தன குச்சி வந்து பட்டு போய் அதான் பட்டு போய் அதான் விழுந்துரும். சரி, அந்த அந்த சின்ன குச்சி நீங்கள் விட்டுருங்க, அது இருந்துட்டு போயிடும். அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. நீங்கள் இதை இங்கே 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 வாங்க தம்பி, இங்கே பாருங்க, இப்படி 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 இங்கே பாருங்க. ம மரத்தை மரம் வந்து இங்கே பாருங்க எப்படி ஆகி போச்சு. இதான் கழிச்சு விட்டது. நம்ம வந்து கழிச்சு விட்டது. கழிச்சு விட்டோன்னே இப்படி ஆகி போச்சு மரம். இப்போ வயசு வந்து ஒரு பதினாறு பதினெட்டு வயசு பத்தொம்பது வயசு அந்த வயசு தான் இருக்கும் அதுக்கு. பாருங்க என்ன என்னத்துக்கு மரம் ஆச்சுன்னு பாருங்க. மரத்தோட ஹைட்டை பாருங்க, உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி மரம் இருக்கு மரம்னு பாருங்க. இன்னைக்கு ஒரு விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச லட்சங்கள் நல்லா இருந்துச்சுன்னா லட்சத்தை தாண்டு அந்த மரத்தோட விலை. பட் வந்து இது வந்து இப்போ வந்து ஒரு பயனுக்கு இல்லாத மரமாக தான் இருக்குது. போகும், விலை போகும். பட் வந்து அவ்வளோ நம்ம எதிர்பார்க்குற விலை போகுமானு டவுட்டு தான். ஆனால் மரம் வந்து வா வாசத்துக்கு வந்துருச்சு. இங்கே பாருங்க மரம் என்னத்துக்கு என்ன கதையில் இருக்குன்னு பாருங்க. இந்த தவறை செய்யவே செய்யாதீங்க. யார் பேச்சையும் கேட்டு மரத்தை வந்து கழிக்க கழிக்காதீங்க. சந்தன மரத்தை பொறுத்த வரைக்கும் விட்டுருங்க அப்படியே. நீங்கள் மரத்தை கழிச்சிங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து உடனே உங்களுக்கு பிற்காலத்தில் அது அந்த ஓட்டையில் வழியாக பாருங்கள், அந்த கட்டெரும்பு போகுது பாருங்கள், சின்ன சின்ன எறும்புகள், சின்ன சின்ன எறும்பு தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. இந்த பாருங்க பாருங்கள், இந்த எறும்பு மாதிரி எறும்புக்கு நீங்கள் வந்து வலி கொடுக்குறேன்னு அர்த்தம். அதோட வேர் தான், என்னோட மரத்தோட வேர் தான் நான் உங்களுக்கு பிடுங்கி வச்சிருக்கேன். இந்த மரத்தோட வேர் அவ்வளோ வாசமாக இருக்குது. பட் உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குது, மரம் எப்படி இருக்கோ அதே மாதிரி அந்த வேர் இருக்கும். சரியா? கொஞ்சம் கவனம் தேவை. இன்னொரு மரம் வந்து நான் வந்து அதான் முளைச்ச மரம் இருக்குது, அதை உங்களுக்கு காமிக்கிறேன். அதை நம்ம கழிக்கலாம் இல்லை, அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நம்ம வச்ச மரம். இது வந்து நம்ம வந்து இது வந்து நம்ம நம்ம வந்து அதான் விழுந்து முளைச்ச மரம். இந்த மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா அதான் விழிச்சு விழுந்து முளைச்ச மரம். என்ன எடுத்து அப்படியே என்ன பின்னாடி வா, காலடியை பார்த்துக்க. அப்படி கிட்ட இது வந்து யாரும் வைக்கலை, அதான் விழுந்து முளைச்ச மரம். மரத்தை வந்து ரொம்ப தொடக்கூட இல்லை, நான் கழிக்கவே இல்லை. மரத்தை பாருங்க தம்பி, வாமா அப்படியே ஸ்லோவாவா ஸ்லோவாவா. மரத்தை வந்து யாரும் கழிக்கலை பாருங்க, அப்படியே நான் விட்டுட்டேன். மரத்தை வந்து எந்த வாதையுமே கழிக்காதீங்க. சந்தன மரத்தை பொறுத்த எவன் பேச்சையும் கேட்காதீங்க. ஏன்னா இதோட என் என்னோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கழிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சில இடத்துல வந்து உங்களுக்கு எறும்புகள் இல்லை, கரையான் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, மரம் தப்பிச்சுக்கிடும். கரையான் எறும்பு இல்லாத இடத்துல வந்து இல்லைன்னா உங்கள் மரம் தப்பிச்சுக்கணும். கரையான் எறும்பு இருந்துச்சுன்னா கட்டாயமாக சித்தெரும்பு இருந்தாலுமே அதை ஓட்டை போட்டு உள்ளே போயிடும். சந்தன மரத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. இங்கே பாருங்க தம்பிங்க வாமா, இதை இதை யாரும் நம்ம கழிக்கல. இந்த குச்சி இருந்துச்சு பாருங்க, பக்க குச்சி அதான் காஞ்சிருக்கு பாருங்க. இதை அப்படியே விட்டுட்டோம்னா அதை அதை அதான் க்ளோஸாக உள்ளே மூடிக்கணும். இப்போ நம்ம இந்த இடத்துல அருவா போட்டோம், இந்த இடத்துல பாருங்க அந்த மரத்தோட எவ்வளோ எவ்வளோ அதான் நம்ம வந்து யாருமே அதை வைக்கலை. சரியா? எப்படி இருக்குன்னு பாருங்க, மரத்தோட தன்மையை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, எப்படி இருக்குன்னு பாருங்க. அதான் முளைச்சது. நம்ம வந்து அதை டச்சு கூட பண்ணலை, பக்கத்தில் கிட்ட அருவா கூட எடுத்துகிட்டு போகல, அப்படியே விட்டுருங்க. சந்தன மரத்தை விட்டுட்டீங்கன்னா அது பாட்டுக்கு விட்டுட்டீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதின பதினெட்டு வருஷம் பத்தொம்பது வருஷத்துல உங்களுக்கு பலனுக்கு வந்துருங்க. சந்தன மரத்தை பொறுத்த வரைக்கும் சந்தன மரம் வந்து உங்கள் மண்ணுக்கு நல்லா வருது, செம்மண் பூமிக்கு அருமையாக வரும். நீங்கள் காரைக்குடி, சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டம், ஏன்னா எங்கெங்கே செம்மண் இருக்கோ வறட்சியான இடத்துங்களை சந்தன மரம் வரும். தண்ணி தேவை, ஏன்னா தண்ணி வந்து அப்பக்கப்ப தண்ணி தேவை. வச்சு வச்சு நீங்கள் வந்து ஒரு பதினெட்டு வருஷத்துல நீங்கள் வந்து பலனுக்கு எடுக்கலாம் மரத்தை. சரியா? பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. யாருமே அருவா கத்தியோ எதுவுமே அதில் டச் பண்ணலை. நீங்கள் கழிச்சிங்க அப்படின்னா உங்கள் மரம் வீணாக போச்சுன்னு அர்த்தம். அது வந்து உங்களுக்கு உடனே தெரியாது. அது வந்து ஒரு பத்தொம்போது இருபது இருபது வருஷத்தில் இப்போ என் மரம் எப்படி இருக்கு உங்களுக்கு காமிச்சேன்னா அந்த மாதிரி தான் ஒன்று மரம் வந்துடும். இது மாதிரி அந்த ஒரு அஞ்சாறு மரம் அந்த அந்த மாதிரி இருக்குது கழிச்ச மரங்கள். இது வந்து கழிக்காத மரங்க. சரியா?
பாருங்கள் மரம் வந்து எப்படி இருக்குன்ட்டு, என்ன ஒரு தன்மையாக. நீ அப்படியே வச்சுக்கோங்க, எப்படி இருக்குது இந்த இலையை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கரும் பச்சையில் இருக்குது பாருங்க இலை. ஒரு தண்ணியோ குப்பையோ உரமோ எதுவுமே வைக்கலைங்க இதில். சந்தன மரம் வந்து நம்மளோட வந்து ஒரு அதுக்கு வந்து ஒரு ஊடு மரம் வேணும், ஒரு ஒரு துணை மரம் வேணும், அவ்வளோதான். நீங்கள் துணை மரம் வச்சுட்டீங்க. இதுக்கெல்லாம் துணை மரம் கூட வைக்கல, அதான் விழுந்து முளைச்ச மரம், அதை நம்ம விட்டுட்டோம் அப்படியே. பட் என்னோட அந்த மரத்துக்குலாம் வந்து துணை மரத்துக்கு வந்து அது துணைக்கு வந்து நான் சீத்தாப்பழ மரம் வச்சுருக்கேன், பழ மரங்கள் வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன மரங்கள் பிடிக்குதோ அந்த மரத்தை வந்து வச்சுருக்கேன். ஆனால் எப்படின்னா சந்தன மரத்தை தாண்டி அதை வளர்ந்து போயிடக்கூடாது. சீத்தாப்பழ மரமோ இல்லை எலுமிச்சை மரமோ வேறு உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பழ மரங்கள் ஏதாச்சும் மரங்கள் வைக்கிறீங்கன்னா அந்த சந்தன மரத்தை தாண்டி, ஏன்னா அதுக்கு சந்தன மரத்துக்கு வெயில் முக்கியம். வெயில மரம் அதோட அதோட ஏன்னா வெயில் இருந்தால் தான் சந்தன மரம் வந்து ச அதோட நல்ல தேர்ச்சி அடையும். வெயில் இல்லாட்டி அப்படியே அம அப்படியே அமுங்கினால தான் இருக்கும். சந்தன மரத்தில் வந்து ஒரு பதினெட்டு பத்தொம்போது வயசுக்கு அப்புறம், பத்தொம்போது இருபது இருபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் வந்து சந்தன மரம் வந்து தன்னால் பட ஆரம்பிக்கும். சில மரங்கள் சில மரம் முதிர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். நீங்கள் அந்த இடத்துல மரத்தை வந்து ஒரு விலைக்கு கொடுக்க நேர் கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து என்னோட ஒரு இதில் தான் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரியா? நான் வந்து பல தடவை சொல்லியிருக்கேன். இது நம்ம என் மரத்தோட வேர். அந்த மரத்தோட வேர் வந்து பயங்கரமான வாசம், நல்ல வாசம் இருக்குது இந்த மரத்தோட வேர். பட் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, சந்தனம் வந்து ஒரு பத்து பதிமூணு பதினாலு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் அதோட குச்சியில் லேசாக வாசம் வரும். லேசாக ஒரு லைஸ் லைட்டான வாசம் வரும். நீங்கள் பத்து ஒரு பத்து வயசு குச்சி உடச்சி பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. ஒரு எட்டு வயசு குச்சியை உடச்சி பார்த்தாலும் ஒன்றும் இருக்காது. ஒரு பதினஞ்சு பதினெட்டு பதினாறு பத்தொம்பது வயசு மரத்தில் நீங்கள் ஒடிச்சு மோந்து பார்த்தீங்கன்னா வாசம் வரும். அப்புறம் உங்கள் மரம் தேர்ச்சி அடைஞ்சிக்கிறதுக்குன்னு அர்த்தம். சேவு பார்ப்பாங்க. சேவில் நீங்கள் வெட்டுனீங்க அப்படின்னா உங்கள் மரம் போச்சுன்னு அர்த்தம். நீங்கள் வெட்டி வச்சு நீங்கள் ஒரு மரத்தை ரெண்டு மரத்தை நீங்கள் ஒரு பத்து மரம் வச்சிங்கன்னா ஒரு மரத்தை வெட்டி நீங்கள் கழிச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு வெட்டாத மரத்தை வச்சுக்கோங்க. அது எவ்வளவுக்கு சந்தனம் வந்து புஷி நல்ல காடு மாதிரி நல்லா அடர்த்தியாக இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதோட சத்துக்களை ஃபுல்லாக உங்களுக்கு காற்றுல எல்லாத்தையும் எடுத்து மரத்தை வந்து இன்னும் வந்து ஊக்கப்படுத்தும். சரியா? அதை நீங்கள் வெட்டிட்டீங்க, சந்தனம் நம்ம தேக்கு மாதிரி வரும், வேங்கை மாதிரி வரும், கும்மில மாதிரி வரும், வெட்டினா நேராக ஓடி போகும். இது ஃபர்னிச்சர் மரம் இல்லைங்க, நல்லா கேட்டுங்க. இது ஃபர்னிச்சர் ஓரம், இது வந்து ஃபர்னிச்சர் மரம் இல்லை. இது வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறேன்னா ஒரு இதுக்கு என்ன ஒரு சொல்லணும்னா ஒரு வாசனை திரவிய மரம். இது திரவியம் வா சென்ட் எடுக்கிறதுக்கு இல்லை சாமி சிலைகள் செய்கிறதுக்கு சாஃப்ட் வுட்டு. சரியா? இது வந்து ஹார்ட் வுட் இல்லை, சாஃப்ட் வுட்டு. அதனால் இதுக்கு வந்து உள்ளே இருக்கிற சந்தனம் தான் அதுக்கு மெயின். அந்த சந்தனத்தை நீங்கள் வந்து அது எப்படி அந்த இவ்வளோ அடர்த்தியாக இருந்தால் தான் அந்த காற்றுல இருக்க சத்தெல்லாம் எடுத்து உள்ள மரத்துக்கு கொடுத்து உள்ள மரத்தை ஊக்கப்படுத்துமே தவிர நீங்கள் வெட்டி விட்டுட்டீங்கன்னா அது வந்து கையில்லாத மனிதன் மாதிரி தான். அது அப்படியே நேராக போய் நேராக நிற்குமே தவிர அது வந்து போய் ஒன்றுமே இருக்காது. அந்த மரத்தில் வந்து ச இது எதுவுமே இருக்காது. மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.